நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் எங்கள் ஆன்ட்டி அவங்க ரொம்ப நல்லா ஜெபிப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போனேன். அங்கே ஒரு ஸ்பெஷல் கூட்டம் நடந்தது. ஒரு ஸ்பெஷல் ஊழியக்காரனை அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் பேசும்போதே அதிகமாக தன்னை தற்புகழ்ச்சியே பேசிகிட்டு இருந்தார். எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட கவனிக்க முடியல. என்னுடைய உள்ளத்தில் ஒரு வார்னிங், ஆண்டவருடைய பெல் அடிச்சிட்டே இருந்தது, இந்த ஆள்கிட்ட ஜோமனை போவாத என்று. பெருமை முழுக்க முழுக்க பெருமையாக இருக்கிறார் அவர். அட்டகாசம், நான் வானத்தை வில்லா வளைப்பனாக்கும், மணலை கயிறா திரிப்பனாக்கும், இந்து மகா சமுத்திரத்தை தாண்டுவனாக்கும் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தார். எல்லாரும் வந்து நான் அங்கே அப்படி நடந்தோம் இப்படி அற்புதம் நடந்தோம்னா எல்லாரும் போய் ஜோமனை போயிட்டாங்க. நான் மட்டும் வேண்டாப்பா இந்த ஆசாமி. எங்கள் ஆன்ட்டி வந்து எனக்கு ரெண்டு அடி போட்டு ரொம்ப உரிமையா, வா உனக்கு என்ன பெருமை, எல்லாரும் வந்து ஜோம் பண்ணுறாங்க, வா வந்து ஜோம் பண்ணிக்கன்னாங்க. வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். இல்லை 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 இல்லை, அது எவ்வளோ வரம் பெற்றவர், எவ்வளோ சாட்சி சொன்னார் கேட்டியா, வானத்தெல்லாம் குதித்து பத்து தடவை மேலே இங்கேயும் போயிட்டு வந்தாராம், அப்படிப்பட்டவர்கிட்ட நீ ஜோம் பண்ணாமல் இருக்கிறிய. என்னை இழுத்து கொண்டு வந்து வச்சு கொண்டாந்தாங்க. தலையில் கை வச்சாரோ இல்லையோ, என் வாழ்க்கையில் அனுபவித்திராத ஒரு பயங்கர தலைவலி அந்த நிமிஷமே என்னை பிடிச்சிட்டு எங்கேயாவது தலை போய் முட்டணும் போல் இருக்கு. அவ்வளோ தலைவலி தாங்க முடியல. ஆன்டி தலைவலிக்கு தலைவலிக்கு அதுக்கு வேற காரணமாக இருக்கும், அந்த பில்ஸ் போடு இந்த பில்ஸ் போடு சரியாயிரும். அன்னைக்கு பூரா தலைவலி தாங்க முடியல, அடுத்த நாள் தலைவலி தாங்க முடியல, அடுத்த நாள் தலைவலி தாங்க முடியல. என் ஆண்டவருக்குள்ள நடத்தினேன். ஒரு அன்பான சகோதரி உண்டு, அவங்ககிட்ட போனேன். தாங்க முடியல, தலைவலி தாங்க முடியல, ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். யார்கிட்ட போய் தலை கொடுத்தான்னு கேட்டாங்க. உடனே அப்படி சொன்னேன், இப்படி ஒரு ஆசாமி வந்தார், ஆகா ஓகன்னதில் இந்த ஆன்ட்டி மயங்கி என்ன போய் இழுத்து கொண்டு விட்டாங்க, தலைவலி தாங்க முடியல. அவங்க அந்த அம்மா ரெண்டு அட்வைஸ் கொடுத்தாங்க, இனி யார்கிட்டையும் போய் அவசரப்பட்டு தலை கூடாத, உன் உள்ளத்துல இது உண்மையான தீர்க்கதரிசி ஒரு பரிசுத்தவான் என்று தெரிந்தால் ஒழிய உன் தலையை கொடுக்காத. அதே போல உன் மேல நிறைய அபிஷேகம் இருந்தால் ஒழிய, உன் மேல நல்ல அக்கினி இருந்தால் ஒழிய, நீ மற்றவங்க தலையில கை வைத்து நீ ஜெபம் பண்ணாத, நீனும் தலையை கொடுக்காத. உனக்கு அபிஷேகம் இல்லைன்னா அக்கினி இல்லைன்னா நீனும் மற்றவங்க தலையில கை வைத்து ஜெபம் பண்ணாத. முப்பது வருஷமா அந்த ஆலோசனை எனக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கு.